இட்லி தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான இஞ்சி சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோமா. கடாய் வச்சுங்கம்மா. கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து மெயினானது. உங்களுக்கு அதிகமாக சேர்க்காட்டாலும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இது கூடவே மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் மூணு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கட்டி பெருங்காயம் வேணும்னா கட்டி பெருங்காயம் மெயினாக சேர்த்துக்குங்க. அது இல்லாதவங்க தூள் பெருங்காயம் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு. கடுகு வந்து நல்லா பொரிட்டோமா. கடுகு பொரிஞ்சதும் ஐம்பது கிராம் இஞ்சி எடுத்து நல்லா தோல் சீவிட்டு சீவல் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி சீவல் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி சேர்த்துடலாம். இஞ்சி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்கம்மா. இப்போ இந்த டைமில் இது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து நல்லா பொடியை நசுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. இஞ்சியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் நமக்கு இஞ்சி பூண்டு வாசனை நல்லா கமகமன்னு வரும். அந்த டைமில் வந்து ஒரு தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து அதே மாதிரி பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. மீடியமான தீயில வச்சு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடும். இப்போ இந்த டைமில் அடுப்பு தீ குறைச்சிடுங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு காரம் மட்டும் நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிளகாய்த்தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த டைமில் இந்த சைஸு புளி எடுத்துக்கங்கம்மா. அதாவது ஒரு நெல்லிக்காய் சைஸு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக கரைக்காதீங்க, கொஞ்சம் திக்காக கரைக்கணும். கரைச்சி நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. இப்போ இந்த புளி கரைச்சல் சேர்த்துக்கலாம். இப்போ புளி கரைச்சல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதாவது இஞ்சியோட காரம் அது போக்குறதுக்காக தான் புளி கரைச்சல் சேர்க்குறோம். அதே மாதிரி டேஸ்ட்டும் கொஞ்சம் புளிப்பாக நல்லாயிருக்கும். பாருங்கம்மா, புளி கரைச்சல் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்கிட்டோமா, அந்த புளியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு. பாருங்கம்மா, ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆயில் வந்து இந்த மாதிரி தான் மேலே வரணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து புளியோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்தோமா புளிப்பும் ஸ்வீட்டும் கலந்த மாதிரி இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வெல்லம் தேவையில்லைன்னா விட்டுடலாம். வெல்லம் சேர்த்து நல்லா வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாம்மா, நல்லா டேஸ்டான இஞ்சி சட்னி ரெடி. அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா.